கருவமைப்பின் மூலமாக தொடர்ந்து வரக்கூடிய அஷ்ட கர்ம வியாதிகள்னு சொல்லுவாங்க. அதாவது எட்டு விதமான வியாதிகள் தொடர்ந்து கரு மைய கரு தொடராக வரும். அது என்னன்னா தொண்டை புண், இருதய புண், லங்ஸ் புண், இரைப்பை புண், குடல் புண், நீர்ப்பை புண், விந்து பை புண், மூலாதாரம் அதாவது மூலம், தோல் ரணம், இவைகளெல்லாம் அஷ்ட கர்ம வியாதிகள்னு சொல்லுவாங்க. நீண்ட காலமாக தொடர்ந்து அவருக்கு வந்ததுன்னா அவருக்கும் இருக்கும் ஆயுள் பரியந்தான், அப்படியே பையனுக்கும் இருப்பு கட்டிடும், குழந்தைக்கும் இருப்பு கட்டும். இதுலதான் கஷ்ட அஷ்ட கர்ம வியாதிகள். இந்த கர்ம வியாதிகளை படிப்படியாக குறைத்து தூய்மை செய்யக்கூடியது இந்த காயகல்பம். அன்பர்களே, இதனுடைய பெருமையை அனுபவிக்க அனுபவிக்க ஆராய்ச்சியோட அனுபவிக்கத்தான் உங்களுக்கு தெரியுமே தவிர வாயினால நேரடியா ஏதோ சொல்ற போது.